E S I மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள், அடுத்த பேட்ச் எட்டாவது பேட்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சேர்ந்த மாணவர்கள் மரம் நடு விழா நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் எட்டு பேட்ச் சேர்ந்து ஏறக்குறைய ஆயிரத்தி நானூறு மரங்களை நட்டிருக்கிறாங்க. இதில் ஆயிரத்தி இரநூறு மரங்கள் நல்லா வளர்ந்து மரமாகி இந்த இடமே ஒரு சோலை மாதிரி காட்சி அளிக்கிறத இப்போ நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரி கேம்பஸ்ஸு. பார்த்திங்கன்னா குழந்தைங்க எவ்வளோ அழகாக மரம் நட்டுட்ருக்குறாங்க. அவங்களே கையால் தோண்டி அவங்களே மரம் நட்டு பிறகு அவங்களே அதில் தண்ணியும் ஊற்றணும். அவங்களுக்கு கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, அறிவுரை, ஒவ்வொரு கிளாஸ் முடிஞ்சு அவங்க லஞ்சுக்கு போகிறதுக்கு முன்னால் மரங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு தான் பிறகு அவங்க சாப்பிட போகணுங்கிறது. அதை தவறாமல் கடைப்பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டொராண்டா பிளான்ட்டு. இது யூஸ்வலாக ஊட்டி கோத்தகிரியில் நிறையா இருக்கும். அந்த பார்டர் கட்டுறதுக்கு அழகாக வச்சுருப்பாங்க. நம்ம ஊட்டி கலெக்டர் மேடம் வந்து நம்ம இஎஸ்ஐயில் வந்து வைத்தியம் பண்ணும்போது அவங்க நம்மளுக்கு டொனேஷனாக ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் சாப்ளிங்ஸ் கொடுத்தாங்க. ரெண்டாயிரம் சாப்ளிங்ஸையும் டீன் என் கையில் ஒப்படைச்சார். எல்லாத்தையும் நான் வ ஓரளவுக்கு வளர்த்தி பெருசு பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரங்கள் வச்சுருக்குறோம் இது வரைக்கும். ஆயிரத்தி ஐநூறு மரங்களில் ஒரு ஆயிரத்தி இரநூறு மரங்கள் சர்வைவ் ஆயிடுச்சு, மரமாக ஆயிடுச்சு. So survival rate is more than eighty percent. அதுதான் இங்கே அந்த வெற்றிக்கு பின்னால் ரெண்டு காரணம். ஒன்று, இந்த இடம் ஒன்று ஃபெர்டைலு, ப்ளஸ் இதை செய்கிறது அன்பு உள்ளத்தோடு எந்தவித கள்ளங்கபடம் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் இறங்கி இதை மெட்டிகுலஸாக பராமரிக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சர்வைவல் ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஆஸ் அ டீம் எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம். இங்கே ரெண்டாயிரத்தி பதினாறு நான் வைஸ் பிரின்ஸிபலாக ஜாயின் பண்ணும்போது இங்கே வெறும் மொட்டை காடு மாதிரி தான், எல்லா பக்கம் வெயில், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கோவை மருத்துவக் கல்லூரியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மரங்கள் இருக்கும். அங்கேருந்து இங்கே வந்தபோது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ஒரே வெயில். ஸோ இது ஏன் நான் மாற்றக்கூடாதுன்னு நினச்சி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நம்ம இந்த வேலையை ஆரம்பித்தோம். இப்போ எட்டே வருஷத்தில் இந்த இடமே மாறிப்போச்சு. இப்போ அடுத்த வருஷத்துக்குள்ளெல்லாம் எனக்கு மரம் வைக்க இடம் இல்லை. இப்போ எப்படியாவது நான் கண்டுபிடிச்சி இதை தொடரணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நன்றி நண்பர்களே.